இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக வந்து போட்டியிடாம இருக்கிறது வந்து
sasikala வந்து
புறக்கணிச்சிருக்கு.
பாஜகவுக்கு கூட்டணிக்கு வந்து மறைமுகமா ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கு.
ஏங்க, நான் தான் விளக்கம் கொடுத்துட்டேன். எங்கள் கட்சியை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு ஏன் அவ்வளோ பதற்றம், தோல்வி பயமா அவங்களுக்கு? அதிமுக களத்திலிருந்து விலகி இருக்குது. நீ ஏன் பயப்படுற? அதிமுக பற்றி நீ ஏன் கவலைப்படுற? கவலைப்பட வேண்டியது நாங்கள். நீ ஏன் அவ்வளோ அக்கறை இருக்குது? உங்களுக்கு எதுக்கு பதற்றம்? ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தல் வருது. அதில் 6800 ஓட்டு தான் வெற்றி பெற்ற வேட்பாளருடைய அதிமுக வேட்பாளர் குறைத்த வாக்குகள் பெற்றிருக்கிறார். எங்களுடைய வாக்கு என்னன்னு தெரியும். ஆகவே இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடாததற்கு காரணம் நடந்து முடிந்த ஈரோடு தேர்தல் உங்களுக்கெல்லாம் தெரியும். எந்த ஊடகம் பத்திரிகையும் கேட்குறீங்களா? அதை யாரை பற்றியும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இதே RS Bharathi பேட்டி கொடுக்குறாரு, ஒரு கேள்வி கேட்குறீங்களா? 36 இடத்துல கூடாரம் அமைச்சு, நான் தான் ஏற்கனவே சொன்னதை போல ஆடு மாடுகளை பட்டியலை அடைப்பதை போல வாக்காளை அழைத்து வந்து காலையில் அமர வைத்து மாலை விடுவிக்கிறாங்க. எங்கே போய் வாக்குகால சந்திரிச்சு நாங்கள் வாக்கு கேட்கறது? ஆகவே தான் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் RS Bharathi சொல்ல, இது மத்திய அரசு நடத்துகிற தேர்தல். மத்திய அரசு தான் தேர்தல் நடக்குது, மாநில அரசு அதிகாரி தான் தேர்தல் நடத்துகிறாங்க. மத்திய அரசு அதிகாரிகள் வந்து தேர்தல் நடத்தலை. இங்கே இருக்கிற அதிகாரிகள் இந்த 21 நாள் முடிஞ்ச பிறகு மீண்டும் இங்கே தான் பணியில் செய்யணும். ஆக இவர்கள் என்ன சொல்லுவோ அதான் கேட்கணும். இல்லாவிட்டால் அவருடைய நிலைமை தலைகீழாக மாறிவிடும்.
ஆனா திமுக சார்பில்
காவல்துறையாக இருந்தாலும் சரி, மற்ற துறையாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஊடகத்துக்கும் தெரியும், பத்திரிகைக்கும் தெரியும். ஆனால் எங்களை தான் திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறீங்களோ ஒழிய அவர்களை திருப்பி எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
சார், sasikala அவர்கள் வந்து அதிமுக ஜாதி கட்சியா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க?
அவங்க பேட்டியில சொல்லியிருக்காங்க.
எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு திருப்பி கேளுங்க. இதான் இவர் ஜாதி, இவர் ஜாதி, எந்த ஜாதி? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது பதவி கொடுத்தவருக்கு தான் இப்பொழுதும் பதவி கொடுத்தது. தலைமை கழக நிர்வாகி என்றால் எல்லா ஜாதிகளும், ஏன் இஸ்லாமியர் கூட எங்கள் அவைத்தலைவர், எல்லா ஜாதியும் தான் இருக்குது. அதே போல் அந்த அமைப்பு செயலாளரோ இல்லை தலைமை கழக நிர்வாகிகளோ எல்லா ஜாதியை சேர்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. இங்கே ஜாதிக்கு இடம் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவி அம்மா காலத்திலும் சரி, ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி அதிமுக. இதில் எங்கேயும் சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாமே தான் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்றம் கிடையாது. அவர்கள் ஏதாவது ஒரு குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக குறை சொல்கிறாங்க, வேற என்ன செய்வது?
இல்ல, கோடநாடு கொலை வழக்குனால வந்து திமுக ஆதரவா நீங்க செல்றீங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
சார், அதிமுக வந்து
திமுகவுக்கு இது எப்படி போய் ஆதரவாக செய்யும்?
நீங்க ஆதரவா செயல்படுறீங்க. அந்த
நீங்களும் செய்ய முடியாது, நானும் செய்ய முடியாது. இது சட்டம் தான் செய்யும். புரியுதுங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கொலையாளியை கண்டுபிடித்தது நாங்கள் தான். அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது நாங்கள் தான். அவர்களை பிடித்து சிறையில் அடைத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் நாங்கள் தான். எல்லாம் நாங்கள் தான். ஆனால் அவருக்கு ஜாமீன் கொடுத்தது யார்? அதை ஏன் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? ஜாமீன் கொடுத்தது திமுக கட்சியை சேர்ந்தவர். அதற்கு வழக்கறிஞர் யார்? திமுக வழக்கறிஞர். அப்படின்னு யார் கொலை குற்றவாளியை காப்பாற்றுறாங்க? கொலை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டனை பெற வேண்டும் என்றது அண்ணா திமுக அரசு. கொலை குற்றவாளியை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிறது திமுக.